அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 1968வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, சபையில் இருக்கிற விசுவாசிகள் சபை நடக்கிற எல்லா ஜெபங்களிலும் தவறாமல் பங்கு பெறும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த 1968வது காலை மன்னா நிகழ்ச்சியில ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆலயத்திற்கு போகும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் தினசரி தேவனுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும். ஆமென். ஸ்தோத்திரம். வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 38ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்திற்கு அவரிடத்திற்கு வருவார். அப்ப அதிகாலையிலே தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? அதிகாலையிலே அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்திற்கு போனார்கள், அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி. இப்ப ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நானும் நீங்களும் கேட்கும்படி ஒவ்வொரு நாளும் அதிகாலமே தேவனுடைய ஆலயத்திற்கு வர வேண்டும். அல்லேலூயா. எந்த மனிதன் தேவனுடைய ஆலயத்திற்கு தினசரி வருகிறார்களோ அவர்களை தேவன் விசேஷ வண்ணமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா. நான் உண்மையாகவே சொல்லுகிறேன். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள், நீங்க போகிற ஆலயத்திற்கு நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் போங்க.
என்னைக்கோ ஒரு நாள் போகாதீங்க, தினசரி போங்க. தினசரி அதிகாலை ஜெபத்திற்கு தேவனுடைய ஆலயத்திற்கு போய் பாருங்கள். ஆண்டவர் உங்க குடும்பத்தில இதுவரைக்கும் நடந்திராத நல்ல காரியங்களை நடக்க வழி திறப்பார். அல்லேலூயா. உங்க குடும்பத்தை குறித்து கவலைப்படுறீங்களே, பிள்ளைகளுக்கு இன்னும் திருமண காரியம் நடக்கல அப்படின்னு கவலைப்படுறீங்களே, இன்னும் திருமணம் ஆகி கர்ப்பத்திற்கான கிடைக்கலன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களே, இன்னும் என் கடன் பிரச்சனை அடைக்கலன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களே, இன்னும் என் குடும்பத்தில் நல்ல காரியம் உண்டாகல பாஸ்டர், ஒவ்வொரு நாளும் செத்து செத்தா பொழைக்கிறேன், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்றீங்களே, எல்லாத்துக்கும் அருமருந்து என்ன தெரியுமா? நீங்கள் தினசரி தேவனுடைய ஆலயத்திற்கு போங்க. தினசரி அது எப்போ போகணுமா? அதிகாலையில போகணும். உங்க சபையில அதிகாலை ஜெபம் நடக்கிறதா? அந்த ஜெபத்திற்கு தினசரி போய் பாருங்கள். அங்கே கர்த்தர் உங்களோடு பேசுவார். உங்களுக்கு ஆசீர்வாதம் எங்க இருக்கு அப்படின்னா, உங்க சபையில இருக்கிற அதிகாலை ஜெபத்துல தான் உங்களுக்கு ஆசீர்வாதமே இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த காலை மன்னா நேயர்களாகிய நீங்க ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். குடிக்கிற கணவர் குடியிலிருந்து விடுதலை பெறணும், குடிக்கிற பிள்ளைகள் குடியிலிருந்து விடுதலை பெறணும், எங்க குடும்பத்துல மங்களகரமான காரியம் உண்டாகணும், எங்க தொழில் ஆசீர்வதிக்கப்படணும், எங்க வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி நீங்க விரும்புனீங்க அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவாலயத்துக்கு போங்க. தேவாலயத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு நேராக கர்த்தர் உபதேசம் வரும், வார்த்தை வரும். அந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தும். அல்லேலூயா. அதான் சொன்னேன், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி ஆண்டவர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது? நீங்கள் தினசரி தேவனுடைய ஆலயத்திற்கு அதிகாலையில் வரும்பொழுது. அல்லேலூயா. அதிகாலையில் வந்து பாருங்க. நீங்க உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாலேயே நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு வந்துருங்க, அதிகாலமே வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தமாய் காத்திருப்பார். அல்லேலூயா. இங்க நம்ம எல்லா பிரச்சனைக்கு தீர்வு என்ன தெரியுமா? அதிகாலை ஜெபம்தான். அதுவும் சபையில போய் ஜெபிக்கணும். நல்லா கவனிங்க, இயேசுநாதர் கூட தான் இருந்த இடத்துல கூட ஜெபித்திருக்கலாம். ஏன் ஜெபிக்காம வனாந்தரத்துக்கு போனாரு? அதுல காரணங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசிகள் எல்லாரும் அதிகாலமே தேவனுடைய ஆலயத்திற்கு வருவார்கள். அப்போ நீங்கள் நானும் தேவனுடைய ஆலயத்திற்கு வருகிற மக்களாய் இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் விசேஷ வண்ணமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை எல்லைகளை பெரிதாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார் என்பது 100க்கு 100 உண்மை. அல்லேலூயா. எனக்கு அன்பாயிருக்கிற உடன் ஊழியர்களே, நம்முடைய சபையில ஒரு ஆசீர்வாதம் பெருகணுமா? தனிப்பட்ட வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் பெருகணுமா? நம்முடைய சபையில் பார்க்கும்போது இதுவரைக்கும் நடந்திராத அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் முதலாவது இயேசுவை போல அங்கே இருக்க வேண்டும். நாம் நம்முடைய ஆலயத்திலே, ஊழியத்திலே, சபையிலே தினசரி நம்முடைய ஆலயத்திலே இருந்தால்தான் விசுவாசிகள் உள்ளே வருவார்கள். நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சபையை ஆத்துமாக்களால் நிரப்புவார் என்பது 100க்கு 100 உண்மை. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னார், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார், தீராத வலிகள், நோய்கள், வியாதிகள் தீர வேண்டும் என்று சொன்னார். தினசரி அதிகாலையில ஆலயத்திற்கு வாருங்கள். ஆலயத்தை வந்து ஜெபித்து பாருங்கள். ஆலயத்தில் இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆலயத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஆலயத்தில் இருந்து குடும்பத்தில் மேன்மையான காரியம் வைப்பார், உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனுடைய ஆலயத்துக்கு செல்வதற்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.